நீங்கள் கேளுங்கள்.
என் பெயர் சீனிவாஸ். நான் ஒரு கொரியர் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பதின் பருவ வயதிலிருந்தே நான் உண்மையை தேடிக்கொண்டிருக்கிறேன். அதோட நான் குரானை பற்றி தெரிஞ்சு கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. நான் தென்னிந்தியா முழுவதும் பயணம் செய்து கொண்டிருப்பதால் நான் பல இடங்களில் தங்க நேர்ந்தது. பல நேரங்களில் என்னுடன் பயணம் செய்த மக்களிடம் நான் கேட்டிருக்கிறேன், குரானை பற்றி உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்களேன் என்று. அதே நேரத்தில் கடவுளிடமும் பிரார்த்தித்திருக்கிறேன். கடைசியாக ஜஹாங்கீர் பாயும் கைசர் அக்காவையும் எனக்கு கடவுள் அனுப்பியிருக்கிறார். அவர்கள் குரானை பற்றி எல்லா விஷயங்களையும் கூறியிருக்கிறார்கள். அதோட குரான் சொல்லக்கூடிய உண்மைகள் எனக்கு மிகவும் திருப்தி அளிக்கின்றன. இன்று மாலை இந்த நிகழ்ச்சிக்கு முன்பாக நான் இஸ்லாம் மார்க்கத்தை தழுவியிருக்கிறேன் என்பதை அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வாழ்த்துக்கள்.
உங்களுடைய எக்ஸிபிஷன் ஹாலில் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். அதோட மேலும் டாக்டர் ஜாக்கிர் நாயக் அவர்களிடம் எனக்குள்ள சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன்.
கேளுங்கள்.
முதலாவதாக, என்னிடம் குரான் இல்லை, ஆனால் மற்றவர்கள் குரான் படிப்பதை நான் கேட்டிருக்கிறேன். அதிலிருந்து சில வசனங்களை நான் மனப்பாடம் செய்திருக்கிறேன். அதிலிருந்து ஒன்று, குரான் பதினேழாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் உங்களுக்கு ஆண் மக்களை கொடுத்துவிட்டு தனக்கு பெண் மக்களை எடுத்துக்கொண்டானா, நீங்கள் பொய் கூறுகிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை பற்றி எனக்கு சரியாக புரியவில்லை. அடுத்ததாக, ஹரூர் என்றால் என்ன? ஹரூர் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய தோழர்கள், அதாவது ஆன்மா வடிவத்தில் இருக்கக்கூடியவர்களா?
சகோதரர் சொல்வது ஹூர்லின், ஹூர்லின் பற்றி சரிதானே சகோதரரே?
சாரி, ஆம், சொர்க்கத்தில்.
சகோதரர் குரானிலிருந்து வசனத்தை கூறியிருக்கிறார். பதிலளிப்பதற்கு முன்னால் உங்களை வாழ்த்துகிறேன். அமைதியின் மார்க்கத்திற்கு உங்களை வரவேற்கிறேன்.
Thank you,
சகோதரருக்கு ஒரு குரான் மொழிபெயர்ப்பு கொடுக்குமாறு தொண்டர்களை கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து கொடுங்கள் இன்ஷா அல்லாஹ். உடனடியாக சகோதரருக்கு குரானை கொடுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு குரானின் மொழிபெயர்ப்பை நான் பரிசாக கொடுக்கிறேன். அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்.
thank you, thank you.
நீங்கள் குரானில் வரும் வசனத்தை பற்றி கேட்ட கேள்விக்கு வருகிறேன். இறைவன் உங்களுக்கு ஆண் மக்களை கொடுத்துவிட்டு தனக்கு பெண் மக்களை எடுத்துக்கொண்டானா? எனது சொற்பொழிவில் கூறியதைப் போல இந்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா இஹ்லாஸ் அத்தியாயம் நூத்தி பன்னிரண்டு வசனம் மூன்றில், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை, எல்லாம் வல்ல இறைவனுக்கு குழந்தைகள் கிடையாது.
லம் யலித் வலம் யூலத்.
ஒரு விவாதத்திற்கு குரான் கேட்கிறது, நீங்கள் இறைவனுக்கு குழந்தைகளை கொடுத்தீர்களா? குழந்தைகளை அல்ல, பெண் மக்களை இறைவனுக்கு கொடுங்கள், ஆண் மக்களை உங்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட கேள்வி. முதலாவது, இறைவனுக்கு குழந்தைகளை கொடுப்பது தவறு.
மேலும் குழந்தைகளை விடுங்கள், நீங்கள் பெண் மக்களை இறைவனுக்கு கொடுக்கிறீர்கள், ஆண் மக்களை நீங்களே வைத்துக் கொள்கிறீர்கள். ஆகவே ஏன் குறைப்படுத்துகிறீர்கள்? சமூகத்தில் அந்த காலத்தில் அந்த நேரத்தில் ஆண் மக்கள் பெரிதாக எண்ணப்பட்டார்கள். இறைவனை ஏன் குறைவுபடுத்துகிறீர்கள்? மேலும் திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா மரியம் அத்தியாயம் பத்தொன்பது வசனம் எண்பத்தி எட்டில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்கிறது என்று எவன் சொல்கிறானோ
لَقَدْ جِئْتُمْ شَيْئًا إِدًّا
அது மிகவும் அநியாயமான வார்த்தையாக இருக்கும்.
وَقَالُوا اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا
அவர்கள் அல்லாஹ்விற்கு குழந்தை இருக்கிறது என்கிறார்கள்.
لَقَدْ جِئْتُمْ شَيْئًا إِدًّا.
அவர்கள் மிகவும் அநியாயமான ஒரு காரியத்தை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்விற்கு குழந்தை இருக்கிறது என்று யாராவது சொன்னால் அதுதான் மிகப்பெரிய அவதூறாக இருக்கும்.
It says, وَقَالُوا اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا لَقَدْ جِئْتُمْ شَيْئًا إِدًّا تَكَادُ السَّمَاوَاتُ يَتَفَطَّرْنَ مِنْهُ
இதனால் வானம் வெடித்து சிதறக்கூடும், பூமி பிளந்து விடும்,
وَتَنشَقُ الْأَرْضُ وَتَخِرُّ الْجِبَالُ هَدًّا.
மலைகள் நொறுங்கி உதிர்ந்து விடும். அல்லாஹ் சொல்கிறான், வானத்திற்கு உணர்ச்சிகள் இருந்தால் அவைகள் அல்லாஹ்விற்கு குழந்தைகள் இருக்கிறது என்று சொல்வதை கேட்டால் வானம் வெடித்து சிதறி விடுமாம். மலைகளுக்கு உணர்ச்சிகள் இருந்தால் அது நொறுங்கி உதிர்ந்து விடுமாம், பூமி பிளந்து விடுமாம். ஆகவே அல்லாஹ்விற்கு மகன் இருக்கிறான் என்று சொல்வது மிகப்பெரிய அவதூறாகும். இந்த வசனங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று மிகைப்படுத்தி சொல்லியிருக்கிறார். அல்லாஹ்விற்கு மகன் இருந்தால் அவர்கள் முன் தலைவணங்கும் முதல் ஆள் நானாக இருப்பேன் என்று அவர்களிடத்தில் சொல்லுமாறு அல்லாஹ் சொல்கிறான். அதாவது மிகைப்படுத்தி சொல்லியிருக்கிறான். அவனுக்கு மகன் இருந்தால் அவன் முன் தலைவணங்கும் முதல் ஆள் நானாக இருப்பேன், அல்லாஹ்விற்கு மகன் இல்லை என்பதை குறிக்கிறது. குரானில் மிகைப்படுத்தி சொல்லப்பட்ட இன்னொரு விஷயம் இது. அல்லாஹ்விற்கு மகன் இருக்கிறான் என்று நீங்கள் சொன்னால் அவனுக்கு பெண் மக்களை கொடுத்துவிட்டு ஆண் மக்களை நீங்களே வைத்துக் கொள்கிறீர்கள். இந்த எல்லா வசனங்களும் இறைவன் யாரையும் பெறுவதில்லை என்பதை குறிக்கிறது. அவன் யாராலும் பெறப்படவில்லை, யாரையும் பெறவும் இல்லை. உங்கள் இரண்டாவது கேள்விக்கு வருகிறேன். சொர்க்கத்தின் துணைவர்கள், அதாவது நீங்கள் சொன்ன ஹூர்லின், அநேக இடங்களில் அல்லாஹ் ஹூர்லினை பற்றி சொல்லுகிறான். குரானில் நான்கு இடங்களில் இடம்பெறுகிறது. சூரா தூர் அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு, சூரா துகான் அத்தியாயம் நாற்பத்தி நான்கு, சூரா ரஹ்மான் அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து, சூரா வாக்கியா அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு. ஹூர்லின் என்ற வார்த்தை நான்கு முறை குரானில் இடம்பெறுகிறது. அது துணைவர்களை பற்றி பேசுகிறது. அதாவது மறுவாழ்வில் நாம் சொர்க்கத்திற்கு போனால், இந்த வாழ்க்கை ஒரு சோதனை, மறுவாழ்வில் நீங்கள் சொர்க்கத்திற்கு போனால் உங்கள் துணைவர்களை பற்றி கூறுகிறது. அவர்களுக்கு பெரிய அழகான கண்கள் இருக்கும் என்றெல்லாம் சொல்லப்பட்டுள்ளது. அவர்கள் பெண்களாக இருப்பார்கள். சகோதரர் கேட்ட கேள்வி, சொர்க்கத்தில் நாம் சொர்க்கத்திற்கு போனால் ஆண்களுக்கு அழகான பெண்கள் கிடைப்பார்கள், பெண்களுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கத்தில் பெண்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதுதான் சகோதரருடைய கேள்வி. இந்த கேள்வியை ஹஜ்ரத் ஆயிஷாவும் கேட்டார்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். அவர் சொன்னார், அவர்களுக்கு கிடைக்கக்கூடியது மனதால் நினைக்காததும் கண்கள் பார்க்காததும் காதால் கேட்காததும் பெண்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னார். அவர்களுக்கு துணைவர்களாக சொர்க்கத்தில் அவர்களுக்கும் மனதால் நினைக்காத ஒன்றும் கண்களால் பார்க்காத ஒன்றும் காதால் கேட்காததும் கிடைக்குமாம். சொர்க்கத்தை பற்றி விவரிக்கப்பட்டுள்ளது. சொர்க்கத்தில் என்ன நடக்கும் என்பதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அங்கு பாலாறும் தேனாரும் ஓடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களிடம் பணம் இருந்தால் பாலாறு உங்கள் காலடியிலே ஓடலாம். ஆனால் அங்கிருக்கும் பால் வேறு, நமக்கு தெரிந்த பால் வேறு. சொர்க்கத்தில் இருக்கும் கனிகள் வேறு, நமக்கு தெரிந்த கனிகள் வேறு. சொர்க்கத்தில் இருக்கும் துணைவர்கள் வேறு, நமக்கு தெரிந்த பெண்கள் வேறு. உலக அழகியை கூட அவர்களோடு ஒப்பிட முடியாது, அதற்கும் மேலானவர்கள்.
கேள்வி கேட்க விரும்பும் அனைத்து சகோதர சகோதரிகளும் தயவு செய்து வரிசையில் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்பொழுதுதான் முஸ்லீம் அல்லாத சகோதரர்களை வாலண்டியர்ஸ் கண்டுகொண்டு அவர்கள் கேள்வி கேட்பதற்கு முன்னுரிமை அளிப்பார்கள். சகோதரரே, நீங்கள் கேளுங்கள். ஒரு ஒரு நிமிடம்
ஒரு நிமிடம். மனித சமூகத்திற்காக இயங்கும் இந்த இயக்கத்தை நான் பாராட்டுகிறேன். நம் தேசத்திற்கு தேவையான ஒரு இயக்கம்தான். ஆனால் இந்த தர்க்கம் மதங்களினிடையே இல்லை. சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள். இந்நாட்டில் இந்த பிரிவு மதங்களின் இடையேயோ கடவுள்களின் இடையேயோ அல்ல, வேதங்களினிடையேயும் அல்ல. இது சுயநலத்தினால் ஏற்பட்ட ஒன்று. அரசியல்வாதிகள் சில பிரிவை வைத்துக் கொள்கிறார்கள். ஒரு சில குறிப்பிட்ட ஜாதியினர் அவர்கள்தான் உயர்ந்தவர்கள் என்று கூறுகிறார்கள். அவர்கள் இந்த நாட்டை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காக உருவாக்குகிறார்கள். மதத்தின் பெயரால் மோதிக்கொள்கிறார்கள், கடவுளின் பெயரால் அல்ல. கடவுள் ஒன்றுதான் என்பது எல்லோருக்கும் தெரியும், அவர்களுக்கும் புரியும். ஒரே கடவுளைத்தான் நாம் வணங்குகிறோம் என்று. ஆனால் இங்கு வேறுபடுவது என்னவென்றால் உயர்வு மனப்பான்மை.
சகோதரரே, சகோதரரே, ஒரு நிமிஷம் சகோதரரே, நீங்க கேள்விக்கு வாங்க.
ஒரு பகுதியினர், ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் தாங்கள் தான் இந்துக்கள் என்று கூறுகிறார்கள். இதுதான் உண்மை.
மதங்கள் பிரிவினையை உண்டு பண்ணுவதில்லை என்ற கருத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன். அதற்கு காரணம் அரசியல்வாதிகள். அதை என் சொற்பொழிவிலும் கூறினேன். எனது உரையின் முடிவில் ஆங்கிலேயர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை பயன்படுத்தினார்கள் என்று கூறினேன். துரதிருஷ்டவசமாக நம் அரசியல்வாதிகளும் அதே சூழ்ச்சியை கற்றுக்கொண்டார்கள். ஓட்டு வங்கிக்காக பிரிவினைவாதத்தை கடைபிடிக்கிறார்கள். ஆகவே என் சொற்பொழிவில் கூறினேன், அனைத்து இந்தியர்களும் இந்துக்களும் முஸ்லிம்களும் வேதங்களுக்கு சென்று உண்மையை அறிந்தால் இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் குத்வாத்து ஷைத்தானை போல. திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா பக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி அறுபத்தி எட்டில், ஓ மனிதர்களே, நீங்கள் சைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள்.
Ya allazina amanu.
ஆகவே அரசியல்வாதிகளை பின்பற்றாமல் வேத நூல்களுக்கு திரும்பச் சென்று அதிலிருக்கும் உண்மைகளை நாம் கடைபிடித்து இன்ஷா அல்லாஹ் இது போன்றவர்களால் குழப்பத்திற்கு ஆளாகாமல் உண்மையை அறிவோம். அரசியல்வாதிகளிடத்தில் என் வேண்டுகோள் என்னவென்றால், அவர்களிடத்தில் என் விண்ணப்பம் என்னவென்றால், நீங்கள் ஓட்டு வங்கிக்காக முயற்சிக்கும் பொழுது அதை உண்மையின் வழியில் முயற்சித்தால் உங்கள் ஓட்டு வங்கி அதிகரிக்கும். இந்த பூமியில் உங்களுக்கு ஓட்டு வங்கி உள்ளதோ இல்லையோ, மறுவாழ்வில் உங்களுக்கு இடம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
அடுத்த கேள்வியை.